அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைவ உணவுகளை பற்றிய தவறான நம்பிக்கைகளும் தவறான கருத்துக்களும் பற்றி வாங்க பார்க்கலாம். சமீப காலங்களில் மக்கள் மத்தியில் தாவர அல்லது சைவ உணவுகளின் மீது ஒரு மோகம் ஏற்பட்டிருக்கிறது. சைவ உணவுகளில் ஏராளமான நன்மைகள் இருப்பதால் மக்கள் அந்த உணவுகளை விரும்பி உண்ண தொடங்கியிருக்கின்றனர். சைவ உணவுகளை உண்பதன் மூலம் இதய சம்பந்தமான நோய்கள், பக்கவாதம் மற்றும் ஒரு சில புற்றுநோய்கள் ஆகியவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும். சைவ உணவுகளில் ஆரோக்கியம் தரக்கூடிய பல வகையான நன்மைகள் இருந்தாலும் அந்த உணவுகளை பற்றி உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் மத்தியில் பல்வேறு வதந்திகளும் தவறான நம்பிக்கைகளும் மற்றும் தவறான கருத்துக்களும் நிலவி வருகின்றன. அவற்றை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த சைவ உணவுகள் நமக்கு தேவையான புரோட்டீனை வழங்குவதில்லை என்ற நம்பிக்கையுமே மக்கள் மத்தியில் உள்ளது. இது ஒரு முற்றிலும் தவறான நம்பிக்கையாகும். ஏனெனில் பீன்ஸ், நட்ஸ் மற்றும் விதைகளில் அதிகமான அளவு புரோட்டீன்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக சைவ உணவான மெடிட்ரேனியன் உணவு முறையில் போதுமான புரோட்டீன் உள்ளது. இந்த உணவு முறையை பின்பற்றுபவர்கள் அதிகமான புரோட்டீனை பெற வேண்டும் என்பதற்காக அசைவ உணவை உண்ண தேவையில்லை. அடுத்ததாக, சைவ உணவுகள் சலிப்பை ஏற்படுத்தும் மற்றும் சைவ உணவுகளில் அதிகமான வகைகள் இல்லை என்ற தவறான நம்பிக்கையுமே மக்கள் மத்தியில் உள்ளது. ஆனால் உண்மையில் சைவ உணவுகளில் ஏராளமான வகைகள் உள்ளன. அவற்றில் பல்வேறு வகையான சுவைகளும் உள்ளன. காரமான குழம்புகள் முதல் ஸ்டியூஸ் வரை ஏராளமான சைவ உணவுகளை பல வகையான சுவைகளில் சமைத்து உண்ணலாம். சைவ உணவுகளை வாங்க அதிக செலவாகும் என்ற தவறான நம்பிக்கையுமே மக்கள் மத்தியில் உள்ளது. ஆனால் உண்மையில் பார்த்தோம் என்றால் அந்தந்த பருவ காலங்களில் அந்தந்த பகுதிகளில் விளையக்கூடிய தாவர உணவுகளை வாங்குவதற்கு அதிகம் செலவாகாது. ஆகவே சரியான திட்டத்தோடு காய்கறிகள் மற்றும் தாவர உணவுகளை மலிவான விலையில் வாங்கி அவற்றை சுவையாக சமைத்து உண்ணலாம். அடுத்ததாக, சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு மட்டுமே தாவர உணவுகள் பொருந்தும். அதாவது இந்த சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு மட்டுமே இந்த தாவர உணவுகள் பொருத்தமாக இருக்கும் என்ற ஒரு தவறான நம்பிக்கை மக்கள் மத்தியில் உள்ளது. ஆனால் எவருமே சைவ உணவுகளை எளிதாக சாப்பிடலாம். அசைவம் சாப்பிடுபவர்கள் இறைச்சியை குறைக்க விரும்பினாலோ அல்லது தங்கள் உணவுகளில் அதிகமான அளவு பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்க்க விரும்பினாலோ எளிதாக சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அவை அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வழங்கும். அடுத்ததாக, சைவ உணவுகளை பற்றி ஏராளமான தவறான நம்பிக்கைகளும் கருத்துக்களும் இருந்தாலும் அந்த உணவுகளில் ஏராளமான நன்மைகள் உள்ளன என்பதே உண்மை. ஏனெனில் சைவ உணவுகளில் ஏராளமான நார்ச்சத்து, விட்டமின்கள், தாதுக்கள் உள்ளன. அவை செரிமானத்தை சீராக்கும், இரத்த கொதிப்பை குறைக்கும், நாள்பட்ட நோய்களை குறைக்கும். அடுத்ததாக, சைவ உணவுகள் நமது சுற்றுப்புற சூழலுக்கு பொருத்தமாக அமையும். ஏனெனில் அசைவ உணவுகளை விட தாவர உணவுகளை விளைவிப்பதற்கு குறைவான அளவே நிலம், தண்ணீர் மற்றும் மனித ஆற்றல் தேவைப்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.